أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله، الصلاة والسلام على رسول الله. ربنا زدنا علما. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. يا فتاح. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. يا الله، يا ربي، يا ரஹ்மானே, உன்னுடைய வேதத்தை எங்கள் உள்ளத்திற்கு ஒளியாக ஆக்கி அல்லாஹ், எங்கள் பார்வைக்கு யா அல்லாஹ் ஒளியாக ஆக்கி தந்தர்லியா அல்லாஹ், எங்கள் கவலையை அகற்றி யா அல்லாஹ், எங்களுடைய துக்கத்தை எல்லாம் போக்கி எங்கள் அனைவருக்கும் கிருபை ரஹ்மத் செய்ய அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களிடமிருந்து இந்த அமலை நீ ஏற்றுக்கொண்டு முன் நிறைவான கூலியை தந்தர்லியா அல்லாஹ். ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹ். சூரா நஸ்ரஹ், இது ஒரு 8 வசனம் தான். சூரா நஷ்ரஹ்னா விரிவாக்குதல், மக்காவில் இறக்கப்பட்டது, 8 வசனம். ஓகே, அல்ஹம்துலில்லாஹ், ஸ்டார்ட் பண்ணுங்க பாருங்க.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நபியே, நாம் உம்முடைய இதயத்தை உமக்காக விரிவாக்கி தரவில்லையா? மேலும் உம்முடைய சுமையை உம்மை விட்டு நாம் இறக்கி வைத்தோம். அது உம்முடைய முதுகை முறித்துக் கொண்டிருந்தது. மேலும் உமக்காக உம் புகழினை உயர்த்தினோம். உண்மையில் சிரமத்துடன் இலகுவும் இருக்கின்றது, திண்ணமாக சிரமத்துடன் இலகுவும் இருக்கின்றது. எனவே நீர் ஓய்வு பெறும் போது வணக்க வழிபாட்டின் கடும் உழைப்பில் முனைப்புடன் ஈடுபடுவீராக. மேலும் உம் இறைவனின் பக்கமே ஆர்வம் கொள்வீராக.
சூரா தீன் 95வது அத்தியாயம், இதுவும் மக்காவில் இறக்கப்பட்டது. இதுவும் 8 வசனம் தான். அப்படி கண்டினியூ பண்ணுங்க பார்க்கலாம்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹுவின் திருப்பெயரால் துவங்குகிறேன். அத்தியின் மீதும் ஒலிவத்தின் மீதும் சத்தியமாக, சினாய் மலையின் மீதும், மேலும் அமைதியான இந்த மக்கா நகரத்தின் மீதும் சத்தியமாக. திண்ணமாக நாம் மனிதனை மிக சிறந்த அமைப்பில் படைத்தோம். பிறகு நேர்மாறாக தாழ்ந்தவர்களில் மிகவும் தாழ்ந்தவனாக அவனை ஆக்கினோம். ஆனால் இறை நம்பிக்கை கொண்டு நற்செயல்கள் புரிந்து கொண்டிருந்தவர்களை தவிர அவர்களுக்கு முடிவில்லாத நட்கூலி இருக்கின்றது. எனவே நபியே, இதன் பிறகும் நட்கூலி தண்டனை வழங்கப்படும் விஷயத்தில் உம்மை யாரால் பொய்யர் என தூற்ற முடியும்? அல்லாஹ் ஆட்சியாளர்கள் அனைவரிலும் மாபெரும் ஆட்சியாளன் இல்லையா?
ஜஸாக்கல்லாஹ் ஹைராடா. அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த வசனங்கள் இந்த சூறாக்கள் ரெண்டுலயும் அல்லாஹ் தஆலா நபியை கூப்பிட்டு ஆறுதல் சொல்றான். எவ்வளவு அழகான ஒரு ஆறுதல் தெரியுமா? உங்களுடைய இதயத்தை விரிவாக்கலையா, உங்களை சுமந்த சுமையை நாங்க நீக்கலையா, உங்களுடைய முதுக முறிச்சுக்கிட்டு இருந்துச்சே, எல்லா போல அல்லாஹ்வுக்கு தான் உங்க புகழ அவன் உயர்த்தினா, உங்க சிரமத்தை லேசாக்குனா. உண்மையிலேயே எல்லா மக்களும் தெரிஞ்சுக்கோங்க, கஷ்டத்துக்கு முன்னாடி சிரமத்துக்கு பின்னாடி சந்தோஷம் இருக்கு, இலகு இருக்கு அப்படிங்கறத அல்லாஹ் தஆலா சொல்லி, நீங்க எப்ப எல்லாம் ஓய்வு பெறுதோ, உழைப்புல இருந்து அமைதி அடைகிறீங்களோ அல்லாஹ்வை முனைப்போட வணக்க வழிபாட்டுல ஈடுபடுங்க, உங்களோட இறைவன் பக்கம் ஆறுதல் கொள்ளுங்க. இதை நபிக்கு சொன்னதுதான் நமக்கும். அதனால நம்ம என்ன செய்வோம், நம்மளுடைய சுமைகளை எல்லாம் நம்ம ரப்பு கிட்ட கொண்டு போய் வச்சு அதையெல்லாம் அல்லாஹ் நமக்கு நீக்கினதோட நம்ம அவனை நன்றி செலுத்தி அவனை போற்றி புகழ்ந்து நன்றி உள்ள மக்களா இருக்கணும் அப்படிங்கிறத இந்த முதல் சூறாவும். ரெண்டாவது சூறா அல்லாஹு தஆலா பல சத்தியங்கள் பண்ணி சொல்லி காட்டுறான். இந்த மக்கா நகரத்தின் மீது சத்தியமா மனிதனை நம்ம அழகான அமைப்புல படைச்சிருக்கோம். அவன் நன்றி உள்ளவனா இருந்தா அவனுக்கு சிறந்த ஒன்று இருக்கு. ஆனா அவன் நன்றி கட்டு நடக்கும்போது தாழ்ந்தவர்களின் தாழ்ந்தவர்களா ஆக்கிடுறோம் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லி அந்த நன்றி உள்ள மக்கள்கள் எப்படி இருப்பாங்க தெரியுமா? இறைவனை நம்பிக்கை கொண்டு நல்ல செயல்கள் செய்வாங்க. அவங்களுக்கு முடிவே இல்லாத கூலி இருக்கு. அதனால அல்லாஹுடைய தண்டனை விஷயத்துல யார் பொய்ன்னு தூற்றுறாங்களோ அவங்கள அல்லாஹ் பாத்துக்கிறோமா. அனைத்து ஆட்சியாளர்களுக்கும் மிகப்பெரிய ஆட்சியாளனா அல்லாஹ் இல்லையா? ஆமா அல்லாஹ், நீ இருக்கிற அல்லாஹ், உன்னை அஞ்சி வாழக்கூடியவர்களா எங்களை ஆக்கி வை அல்லாஹ். ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.